அண்ணாமலையாருக்கு அரோகரா. உலக அளவிலான திருவாசக முற்று, அதாவது அனைவரும் சேர்ந்து திருவாசகம் எழுதலாம் அப்படின்னு வந்து ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். அந்த பதிவை பார்த்துட்டு அநேகமான மக்கள் வந்து திருவாசகம் எழுதுறதுக்கான முயற்சிகள் எடுத்தீங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அந்த பதிவில் வந்து திருவாசகம் எப்படி எழுதணும், அதாவது ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து எழுதணுமா, உங்களை பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருந்தீங்க இல்லையா? அந்த கேள்விக்கெல்லாம் விடை தரக்கூடிய வகையிலும், அது மட்டும் இல்லை, திருவாசகத்தை எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிக்கணும் அப்படின்றது வந்து தெளிவான விளக்கத்தோட ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருக்கிறேன். நம்ம சேனலுக்கு கீழே நான் வீடியோ பதிவை டேக் பண்ணியிருக்கிறேன். அதை டச் பண்ணிங்கன்னா நேராக அந்த வீடியோ பதிவுக்கு போயிடலாம். அழகாக திருவாசகம் எப்படி எழுதணுன்றத வீடியோ பதிவாக வந்து கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதோட இந்த திருவாசகம் எழுதக்கூடிய இந்த குழுவில் நீங்கள் இணையணும் அப்படின்னா அதே வீடியோ பதிவில் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. அதை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா நேரடியாக அந்த குழுவில் வந்து நீங்கள் சேர்ந்துடலாம். அதுக்கப்புறம் இப்போ திருவாசகம் எழுதக்கூடிய அந்த சுற்றுல வந்து நீங்கள் கலந்துக்கலாங்க. அதன் மூலியமா நல்லபடியாக நம்ம திருவாசகம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சான்றிதழும் வழங்கப்படும். ஒரு சிலர் வந்து புத்தகத்தை பார்த்து திருவாசகம் எழுதிடுறீங்க, புத்தகம் இல்லாதவங்க பிடிஎஃப் பார்த்து எழுதுறீங்களே, ரொம்ப கண்ணு வலிக்குதுங்க, எழுத முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு, திருவாசகம் புத்தகம் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் போட்டிருந்தீங்க. அற்புதமான ஒரு பதிலோட தான் இந்த பதிவை உங்களுக்கு முதல்ல கொடுக்க வந்திருக்கேன். அதாவது திருவாசக புத்தகம் வேணுன்றவங்க இந்த வீடியோ பதிவு, இந்த ஷார்ட் வீடியோ பதிவில் முதல் கமெண்ட்ல வந்து நான் பின் பண்ணியிருப்பேன் ஒரு ஃபோன் நம்பர். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ், அதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணி உங்களுக்கு திருவாசக புத்தகம் வேணும் அப்படின்னீங்கன்னா அவங்க என்ன ஏது டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. திருவாசக புத்தகம் மலிவு விலையில வெறும் 30 ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. அருமையான முறையில் அறக்கட்டளையின் சார்பாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதோட சேர்த்து கொரியர் சார்ஜ் என்னன்னு கேட்டு நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். அந்த நம்பருக்கு தயவு செஞ்சு நீங்கள் யாரும் ஃபோன் பண்ணிடாதீங்க. வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய தெளிவான அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அவங்க உங்களுக்கு புத்தகம் அனுப்புவாங்க. அதன் மூலியமா நீங்கள் ஜிபே பண்ணிட்டு நீங்கள் அந்த புத்தகம் வாங்கிக்கலாம். ஈசன் நமக்கு எப்படியெல்லாம் வந்து வழிவகை செய்கிறார் இல்லையா? நம்ம எழுதணும்னு நினைக்கிறோம், அதுலேயும் ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, அதற்கு தான் ஈசன் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு பரிசா நினைச்சுக்கோங்க. எல்லா புகழும் முருகப்பெருமானுக்கும் ஈசனையே சாரும்.